கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சகரியா ஒன்று பதினான்கு. அப்பொழுது என்னோட பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்காக அவர் வைராக்கியம் கொண்டு எழுதுகின்ற பரம தகப்பனாயிருக்கிறார். எனவே நாம் நம் தேவனாகிய கர்த்தருக்காக நாம் வைராக்கியத்தோடு நிற்கும்போது தேவனாகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் இறங்கி வருகிற நல்ல தகப்பனாயிருக்கிறார். எனவே எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனையே சார்ந்து நிற்போம். நாம் சந்திக்கிற சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் நமக்கு எதிரிட்டு நிற்கலாம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் நமக்காக அவர் இறங்குகிற பரம தகப்பனாய் இருக்கிறார். சூழ்நிலை கண்டு கலங்கி சோர்ந்து போகாமல் நமக்காக உதவி செய்கிற நம் தேவனாகிய கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் எல்லா இக்கட்டு நின்றும் நம்மை விடுதலையாக்கி பாதுகாத்து கொள்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.